வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பியை குளிப்பாட்டு மேலே வந்தேன். தோசை மாவு இருக்குது, தோசை சுடணும். தோசைக்கு என்ன சட்னி பண்ணுறது? டெய்லி ஒரு ஒரு சட்னி பண்ணியாச்சு. என்னென்னமோ சட்னி பண்ணிட்டாங்க, என்னமோ பண்ணியாச்சு. என்னது நேற்று பண்ணது வந்து கையேந்தி பவன் கார சட்னி, முந்தா நேற்று ரோட்டு கடை தக்காளி சட்னி, அப்புறம் வந்து வெங்காய சட்னி, எல்லா சட்னியும் பண்ணியாச்சு. இனி என்ன சட்னி பண்ண ஒரு தலைவலியாக இருக்குது. டெய்லி இது ஒரு பிரச்சனை, டெய்லி ஒன்று ஒன்றா பண்ண வேண்டியதாக இருக்குது. தேங்காய் இருக்கா?
இருக்குங்க.
அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரோட்டு கடை தேங்காய் சட்னி பண்ணிடலாமா? நம்மளா பேர் வச்ச வேண்டியது தான், ஒன்றும் இல்லை. இப்போ தே தேங்காய் சட்னியில் சில பேர் வந்து பச்சை மிளகா போடுவாங்க, நான் காஞ்ச மிளகா போடுவேன். உடச்சக்கடலை இருக்கா?
இருக்கு.
அவ்வளோதான். ஒரு மூணு பத்து தேங்காய், கொஞ்சம் உடச்சக்கடலை, காஞ்ச மிளகா தண்ணியாக ஊற்றிடணும். அதான் சூப்பராக இருக்கும். சட்னி வந்து திக்காக இருக்கிறதோட தண்ணியாக தோசையில் ஊற்றுனா தோசை பொத பொதன்னு ஆகிடும். அது சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சிடலாமா? இருக்கா உடச்சக்கடலை இருக்கேன்.
இருக்குங்க.
ஆக்சுவலாக பச்சை மிளகா போட்டால் ஒரிஜினல் தேங்காய் சட்னி.
எனக்கு ஆக்சுவலா எனக்கு காஞ்ச மொளகா போட்டா ரொம்ப
காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா நாக்கு விறுவிறுன்னு இருக்கும். ஆக்சுவலாக மிளகான்றது எல்லாம் அளவுக்கு யூஸ் தான் பண்ணோம். பச்சை மிளகாவும் சரி காஞ்ச மிளகாவும் சரி உடம்புக்கு கெடுதின்றாங்க. கெடுதி கிடையாது. கிட்னி ப்ராப்ளத்துக்கு இந்த காரம் ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப போடக்கூடாது எதுவும்.
ஆமாம் ஆமாம், நான் படிச்சிருக்கேன்.
நார்மலா சாப்பிடுறது வந்து காரம் நல்லதுதான்.
கேரளாவில் வந்து குட்டி குட்டியாக ஒரு ப பச்சை மிளகா இருக்கும், பார்த்துருக்கேன்.
அது ரொம்ப காரம். அது எல்லாத்துலயும் சமையல்ல சேர்க்க மாட்டாங்க.
குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து கிட்னிக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து நார்மல் சமையலுக்கு சேர்க்க மாட்டாங்க.
த உப்புல ஊற வச்சு சாப்பிடும் ஊறுகாய் மாதிரி.
ஊறுகா மாரி சாப்
எனக்கு தெரியல, ஒரே ஒரு வாட்டி எனக்கு தெரிஞ்சவங்க கொடுத்து காமிச்சாங்க. குட்டி குட்டியாக இருக்கும். காரம்னா காரம், பிச்சுன்னு போகும் காரம், இவ்வளோதான் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு தெரியல.
அது அப்படியே வினிகர்ல போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ வினிகரில் போட்டு வச்சுருந்தாங்க.
வினிகர்ல போட்டு
சரியான காரங்க, ஒரு கடிச்சோன்னா வாயெல்லாம் ஜுவு ஜுவு ஜுவுன்னு ஏறிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்றாங்க. நம்மளுடைய சவுத் சைடு ஃபுட்டு எல்லாமே உணவே மருந்து, மருந்தே உணவு. ஆனால் அமெரிக்கா, அந்த ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாட்டில் வந்து பீஸா, பர்கர் என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து கீரை சாப்பாடெலாம் சாப்பிட்டது சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அங்கே போனால் செட் ஆகுது, அவங்களுக்கு இங்கே வந்தால் செட் ஆகுது. ஆனால் அவங்க நம்ம கலாச்சாரத்துக்கு மாறலாம், நம்மளால் அவங்க கலாச்சாரத்துக்கு மாற முடியாது. நம்மளால் கண்டினியூவாக ஒரு பீஸா, பர்கரு, அந்த மாதிரி ரொட்டி, ப்ரெட்டு ஒரு வாரம் தின்ன முடியுமா? செத்துருவோம். ரசம் சாப்பாடு இருக்கணும்.
ஒரு வாரம் கிடையாது.
ஆ ஒரு நாள் நம்மளுக்கு ரசம் சாப்பாடு, சாம்பார், ரசம், குழம்பு, இதில் எதனா ஒன்று இருக்கணும்.
ஒரு நாள் கூட சாப்பிட முடியாது.
இல்லாட்டி நம்ம பழகிட்டோம் அந்த மாதிரி, அவங்க அந்த மாதிரி பழகிட்டாங்க. சரி வாங்க, ஒரு தண்ணியாக ரோட்டு சைடு தேங்காய் சட்னி பண்ணலாம் வாங்க. மூணு நாலு போடலாம்.
எட்டு
இங்கே பார், ரெண்டு தான் இருக்கா தேங்காய் பத்து. வா, அப்பப்போ நாங்கள் யூஸ் பண்ணுவோம் தேங்காய். சரி ஓகே, இதை வச்சு ஒரு வீட்டில் என்ன வச்சுருக்கோ அதை வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகா கொடு, மூணோ நாலோ கொடு. இது நல்லா விறுவிறுன்னு இருக்கா.
சின்ன சின்னதா
அவ்வளோ. இது இது போதுங்க, இது போதும், இது போதும்.
அது பிரிச்சிடுங்க மேல காம்பு எடுங்க.
கொஞ்சோண்டு உடச்சக்கல்ல நல்லா கழுவிடலாம். மூணு அதுவும் இவ்வளோ தான், கொஞ்சம் தான் இருக்குது. சரி ஓகே,
டைம் வந்துருங்க.
கொஞ்சம் போதும், அவ்வளோதான், போதும். இல்லை ஜாஸ்தி எடுத்துருவா.
ஐயோ அது ஜாஸ்திங்க.
இந்த
சரி பரவாயில்ல விடுங்க. போட்டது போட்டதே இருக்கட்டும், ஈரமாக
ம் இது நான் கட் பண்ணி போட அப்படியே போடுவேன்.
கட் பண்ணணும். இல்லைன்னா இது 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 ஏறிடும்.
சரி ஓகே. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு குட்டி குட்டியாக இருக்குது, போட்டாச்சு.
கொடுங்க, கட் பண்ணி தரேன் கொடுங்க.
இந்த கட் பண்ணி இதில் போடு. தேங்காய் கட் பண்ணி போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. என்னடா இவன் இந்த சட்னி எல்லாம் காமிக்கணும் தப்பாக நினைக்காதீங்க. நான் எதனா ஒன்று வீட்டில் பண்ணுறது நான் காமிக்கிறேன் இல்லையா? நீங்கள் பண்ணுறது என்னால் பார்க்க முடியாது, நான் பண்ண நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா? என்ன அட்டுழியம் பண்ணுறேன், அடாவடி பண்ணுறேன்ட்டு. இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். என் ஒய்ஃப் வந்து திக்காக இருந்தால் பிடிக்கும், எனக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்.
இந்த சட்னி ஆக்சுவலாக தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், தண்ணி போதும். நான் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இதோட தண்ணியாக பண்ணால் அப்புறம் ஒன்றும் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும்.
இதோ போதும்ல, தாளிச்சா சூப்பராகிடும்.
இந்தாங்க கடுகு கரு.
பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, கர்றன்னு சத்தம் கட்டுன்னு இருக்கு. சரி சரி ஓகே. கடுகு போட்டாச்சு. போட்டோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு சட்னி ரெடி ஆகிடுச்சு. கஷ்டமே கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை. இதுதாங்க நம்ம என்னதான் சட்னி பண்ணாலும் ஒரு டக்குன்னு ஒரு சட்னி பண்ணுறோம் பாருங்கள், அதான் எப்பவும் வேறு லெவலில் இருக்கும். பக்கத்தில் எங்கேயும் வீடு கட்டுறாங்க, அதான் சவுண்டாக கேட்குது. அவ்வளோதாங்க. நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறப்ப தான் நல்லாயிருக்கும், நல்லா இருக்காது, காரம் கம்மியாக இருக்கும், உப்பு ஜாஸ்தி இருக்கும், உப்பு கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க, சூப்பர். மாய் வேறு லெவலில் இருக்குது. நான் எப்படி கொளுத்துது வெயில் இன்னைக்கு. டியூல் கேமரா நீ என்ன இன்னும் ஆப்ஷனே தெரியும் நம்மளுக்கு. அங்கே தான் அந்த அந்த இடத்துல தான் வீடு கட்டாங்க, கர்றன்னு சவுண்டு வருது. செம வெயிலுங்க இன்னைக்கு. ஓகே, தோசை சுட்டுலாமா? மாவு இருக்குது, தோசை ஊற்றிடலாம். ரொம்ப பிடிச்சிருக்கு சட்னி, அப்படியே குடிச்சிடலாம் உங்களை கூட இருக்குது. வேற லெவல் கடை. புதினாலாம் விலை கம்மியாக இருக்குது, மூணு கட்டு பத்து ரூபாமா. நேற்று நான் கொத்தமல்லி வாங்கினேன் ஒரு கடை, நான் புதினா சும்மா எடுத்துகிட்டு போனா நான் போல அவ்வளோ இருந்துச்சு. ரெண்டு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். புதினா விலை கம்மியாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, தோசை சுட்டுடலாமா? நீங்கள் பார்த்து தோசை எப்படி முருளாக வருது பாருங்கள். சில சமயம் தோசை நல்லா வருது, சில சமயம் நல்லா வருது. நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி முறு முறு முறுன்னு இருக்குது பாருங்கள். ஓகே, சமயம் வந்து தோசை. மாய், இந்த தோசை பற்றி அன்றைக்கி உனக்குன்னு சொல்கிறப்போ நல்லா ஹோட்டலில் சுட்டுற மாதிரி வருது.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு. இந்த சட்னி
பா
தோசை போடுறப்போ சவுண்டு வருதா படப்படன்ட்டு? எப்படி இருக்கு
செமையாக இருக்கு.
தோசை? நல்லா வந்துருக்கு பாருல இன்னைக்கு, ஹோட்டல் தோசை மாதிரியே இருக்குது.
ம். இது வந்து இப்படி சாப்பிடணும்.
சரி சரி, ரெண்டு தோசை எடுத்துன்னு வரேன். நம்ம சாப்பிட்றது மற்ற நம்ம சுட்டு குத்து மற்றவங்க நல்லா இருக்குன்னா போதும், அது ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு. பார்த்தீங்களா, இப்போ மட்டும் நல்லா வரும் தோசை, நல்லா முருவலாக. இந்த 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 ஓகே ஓகே. தும்மல் வந்துச்சா? தும்மு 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 தும்மு. அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. ஓகே வாங்க, தோசை ரோட் சைடு தேங்காய் சட்னி இப்படி தான் ஊற்றிக்கணும் தோசையில். அவ்வளோதான், நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு. ஆக்சுவலாக இந்த சட்னி நல்லாயிருக்கும்.
வாங்க, இப்படி காமிச்சா எல்லாம் கீழே ஊற்றிக்கும். வேணாம், மேலே காமி எப்படி ஊற்றிட்டு இருக்கோம் ஒரு தோசைக்கு. ஏம்மா தெரியுதுங்களா? நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். வீட்டில் ஒரு விருந்தாளிங்க வந்துட்டாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் வந்துட்டாங்க, அரை முடி தேங்காய் இருந்தால் போதும், ஒரு ஐம்பது கிராம் வச்சுக்கலாம் இருந்தால் போதும், பத்து பேருக்கு தண்ணியாக ஊற்றி விட்டுடலாம். நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, சூப்பராக இருக்குன்னுவாங்க. எல்லாமே எல்லாமே பண்ணியிருப்பீங்க, நீங்களும் இந்த தேங்காய் சட்னிலாம் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க. சில பூண்டு போடுவாங்க, இஞ்சி போடுவாங்க, அது இல்லைன்னாங்க இது இல்லைன்னாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நேற்று ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன், அவர் பெரிய செஃப், அவர் அவர் பேர் சொல்ல வேண்டாம். அவர் இன்டர்வியூ பார்த்தாங்க பிஹைண்ட் வுட்ஸில், பிஹைண்ட் வுட்ஸில் கனடா சேனலில் தெரியல. அவங்க கேட்குறாங்க, அந்த ஆங்கர் கேட்குறாங்க அந்த செஃப்பை பார்த்து, இது வரைக்கும் நீங்கள் பண்ண டிஷ்லேயே யாரும் பண்ணாத டிஃப்ரெண்ட்டான டிஷ் எதுன்னு கேட்டாங்க. அது அவர் சொன்னார், சிக்கன் வந்து மிளகா சிக்கன் சொன்னார். எண்ணெய் ஊற்றினார், மிளகா வந்து கிள்ளி போட்டார், அதில் உப்பு போட்டார், சிக்கன் கறி அதில் போட்டு அப்படியே கலரிட்டு முடிஞ்சிச்சு. இந்த மிளகாய் சிக்கன் சொன்னார். அது ஜஸ்ட்டு சும்மா கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன். ஆனால் இது எங்கள் பாட்டி காலத்துலேருந்து செய்கிறாங்கண்ணா இந்த சிக்கனு. அது என்னென்னா சிந்தாமணி சிக்கன் அது பேர். சரி, அது பார்த்தோன்னே ஸோ எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், புதுசாக ட்ரை பண்ணுறாங்க அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ இந்த சட்னி எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? ஆனால் சில பேர் பூண்டை தேடுவீங்க, இஞ்சியை தேடுவீங்க. ஒன்றுமே நாங்கள் இருக்கிறத வச்சு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இன்னும் என்னுடைய சமையல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன், அதான் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சிம்பிளாக பண்ணால் தான் எப்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க சாப்பிட்லாம். சப்போஸ் இந்த வீடியோ கொஞ்சம் ஏழு நிமிஷம் ஆறு நிமிஷம் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா எதனா டான்ஸு அந்த ப்ரோக்ராம் போனதை நான் போடுவேன், கொஞ்சம் பாருங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க.
சுவாமி, இப்படி என்ன கண்டும் காணாமல் போவதென்ன?